ஒரு தொலைதூர மந்திர உலகில் டிராகன் தீவு என்ற ஒரு அற்புதமான இடம் இருந்தது. அங்கு மனிதர்கள் இல்லை, மிருகங்களும் இல்லை. அங்கு டிராகன்கள் மட்டுமே வாழ்ந்தன. அந்த தீவில் மூன்று முக்கிய டிராகன்கள் இருந்தன. அக்னி டிராகன் தீயை உமிழும், மிகவும் சக்தி வாய்ந்தது, ஆனால் சீக்கிரம் கோபப்படும். காற்று டிராகன் வேகமாக பறக்கும், புத்திசாலி, சற்றே அகந்தை கொண்டது. ஒளி டிராகன் மென்மையானது, அன்பும் ஞானமும் நிறைந்தது. இந்த மூன்று டிராகன்களும் தீவின் ஒளி கிறிஸ்டல் என்பதை காக்கும் பொறுப்பில் இருந்தன. அந்த கிறிஸ்டல் இல்லாமல் தீவில் ஒளியும் சக்தியும் இருக்காது. ஒரு நாள் அந்த ஒளி கிறிஸ்டல் மெதுவாக மங்கத் தொடங்கியது. வானம் இருண்டது, மலைகள் குளிர்ந்தன. அக்னி டிராகன் கோபமாக கத்தினது. நான் என் தீயால் இதை சரி செய்து விடுவேன். அது தனியாக பறந்து சென்று கிறிஸ்டலை தீயால் சூழ்ந்தது. ஆனால் தீ அதிகமாக இருந்ததால் கிறிஸ்டல் இன்னும் மங்கியது. காற்று டிராகன் சிரித்தது. நீ மட்டும்தான் எல்லாம் செய்ய வேண்டுமா? நான் காற்றால் சரி செய்வேன். அது வேகமாக பறந்து புயலை உருவாக்கியது. ஆனால் அந்த காற்று கிறிஸ்டலை குலுக்கியது. இருவரும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும்போது ஒளி டிராகன் மெதுவாக முன்வந்தது. சக்தி மட்டும் போதாது, ஒற்றுமை இல்லாமல் எதுவும் வேலை செய்யாது என்றது. மூவரும் சேர்ந்து முயற்சி செய்ய முடிவு செய்தனர். ஒளி டிராகன் தனது மென்மையான ஒளியை கிறிஸ்டலுக்கு விட்டது. அக்னி டிராகன் தனது தீயை மெதுவாக கட்டுப்படுத்தி சூடாக்கியது. காற்று டிராகன் மெதுவான காற்றால் ஒளியை பரப்பியது. மூன்று சக்திகளும் சமநிலையாக இணைந்ததும் ஒளி கிறிஸ்டல் பிரகாசமாக ஒளிர்ந்தது. டிராகன் தீவு மீண்டும் உயிர் பெற்றது. வானம் நீலமாக மாறியது. மலைகள் ஒளிர்ந்தன. அக்னி டிராகன் தலை குனிந்தது. நான் தனியாக வலிமை என்று நினைத்தேன். காற்று டிராகன் சிரித்தது. நான் வேகமே எல்லாம் என்று நினைத்தேன். ஒளி டிராகன் சொன்னது, உண்மையான சக்தி ஒற்றுமை. அந்த நாளிலிருந்து மூன்று டிராகன்களும் ஒருவரையொருவர் மதித்து டிராகன் தீவின் பாதுகாவலர்களாக வாழ்ந்தனர். நெறி: தனித்தனி சக்திகள் போட்டியிட்டால் அழிவு, ஒற்றுமையுடன் சேர்ந்தால் அதிசயம்.